பூமியில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. இப்போ என்ன மாதிரி நீங்கள் இல்லை, உங்களை மாதிரி நான் இல்லை, சரிங்களா? பார்ப்பதற்கும் இயங்குவதற்கும் எல்லாத்துலேயும் நம்மளுக்குள்ள பல வித்தியாசங்கள் இருக்குது. இந்த வித்தியாசங்கள் உலகம் பூரா நீங்கள் பார்க்கலாம். யானை, புலி, சிங்கம், பூனை, கரடி, குரங்கு, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அவங்களுக்குள்ள. அவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை படிக்கிறது தான் பலவிதமான உயிரினங்களை பற்றி படிக்கிறது. இதை வந்து biodiversity ன்னு சொல்லுவாங்க. இது உங்கள் முதல் யூனிட்டோட மூணாவது கட்டம். biodiversity னா it is the study of the variety and variability of an ecosystem. அதாவது என்விரான்மெண்ட்டை பற்றி படிச்சிட்டிங்க, ஈகோசிஸ்டத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கிற ஈகோசிஸ்டத்துக்குள்ளே இருக்கிற உயிரினங்கள் எப்படியெல்லாம் வேறுபடுது, இதுதான் biodiversity. இதை நம்ம மூணு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஜெனட்டிக் biodiversity. ஜெனட்டிக் biodiversity னா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசம். உங்கள் அப்பா அம்மா வேறு, என் அப்பா அம்மா வேறு, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் மனுஷங்க, சரிங்களா? அப்படின்னா நம்மளுக்குள்ளே இருக்கிற வேறுபாடு என்ன வேறுபாடு? நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏக்குள்ளே இருக்கிற வேறுபாடு, அதாவது ஜெனட்டிக் வேறுபாடு, மரபணு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க டிஎன்ஏ, ஜெனட்டிக் வேறுபாடுகள். இப்போ ஜெனட்டிக் டைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உங்களுக்கும் ஒரு பாம்புக்கும் என்ன வித்தியாசங்க? நீங்கள் வார்ம் பிளட்டட்னு சொல்கிறாங்க, நம்மளை வார்ம் பிளட்டட்னு சொல்கிறோம். அதாவது எந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்தாலும் நம்மளால் நம்ம உடம்பால் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆனால் பாம்பால் அப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அது வேற ஒரு உயிரினம், அதுக்கு கோல்டு பிளட்டட்னு சொல்லுவாங்க. அதனால அது எங்கே குளிரான இடம் எங்கே இருக்குதோ அதை தேடி அது போய் உட்காந்துக்குது, சரிங்களா? அப்படின்னா இது ரெண்டு ஸ்பீஷீஸ், ரெண்டு விதமான வித்தியாசமான உயிரினங்கள். அப்படின்னா ஸ்பீஷீஸ், ஸ்பீஷீஸுக்குள்ளேயே நிறைய இருக்குதுங்க. அப்படின்னா பாம்புலேயே நாகப்பாம்பு இருக்குது, சாரப்பாம்பு இருக்குது, யானையில இந்திய வகை யானை இருக்குது, ஆசிய வகை யானை இருக்குது, ஆப்பிரிக்கா வகை யானை இருக்குது. இது ரெண்டுமே யானை தான், இந்த ரெண்டுமே பாம்பு தான். ஆனால் அவங்களுள்ள வேறுபாடு இருக்குது. ஏன்னா அவங்கள சப்ஸ்பீஷீஸ்னு சொல்லுவாங்க. ஸ்பீஷீஸ்க்குள்ளே சப்ஸ்பீஷீஸ் இருக்குது, சரிங்களா? நான் முதல்ல சொன்ன டிஃப்ரென்ஸ் என்னது? Genetic diversity. இப்போ நான் சொல்கிறது ஸ்பீஷீஸ் டைவர்சிட்டி. மூணாவதாக ஒன்று இருக்குது, அது நம்ம ஆல்ரெடி லேண்ட் ஈகோசிஸ்டத்தில் பார்த்துக்கிட்டோம். அது என்னது? சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பாலைவனமாக இருக்கும், சில இடத்த பார்த்தீங்கன்னா சோலைவனமாக இருக்கும். இந்த ரெண்டு வித்தியாசம், அந்த இயற்கையில் இருக்கிற வித்தியாசங்களை நம்ம பிரிவாக எடுத்துக்கலாம். ஏன்னா அதை டிபெண்ட் பண்ணி தான் different type of organisms are there. அது பலவிதமான உயிரினங்கள் இருக்கின்றது. இப்போ ஒரு சூடான வெப்பமான என்விரான்மெண்ட்டில் எந்த மாதிரி ஆர்கனிசம்ஸ் இருக்குது, குளிர்மையான இடத்துல எந்த மாதிரி ஆர்கனிசம்ஸ் இருக்குது, அது எப்படி இயங்குது, எந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் படிக்கிறது தான் biodiversity. அந்த டைப் ஆஃப் biodiversity யோட பேர் தான் ஈகோசிஸ்டம் டைவர்சிட்டி. இது மூன்றாவது. மொத்தம் மூணு டைப் இருக்குங்க, genetic, species and ecosystem diversity. இது தெளிவாக புரிஞ்சிடுச்சா? அடுத்தது டெஃபினிஷன் பார்த்துட்டோம், டைப்ஸ் ஆஃப் biodiversity பார்த்துட்டோம். இனி இந்த உயிரோடு இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? பலவிதமான உயிரினங்கள் இருக்குது, இது இயற்கையில் என்ன செய்யுது, எதுக்காக இது தேவை? நம்ம மட்டும் போதாத இயற்கையில் நம்ம காற்றை நம்பி இருக்கிறோம், பூமியை நம்பி இருக்கிறோம், தண்ணியை நம்பி இருக்கோம், எல்லாத்தையும் நம்பி இருக்கோம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஏதாவது ஒரு வேலையை செய்யுது. அடுத்த உயிர் வரணும்னா இதை சாப்பிட்டாதான் அதுக்கு உயிர் கிடைக்கும். இது இறந்தாதான் அதில் உடம்புக்குள்ளே இருக்கிற என்னெல்லாம் நியூட்ரியன்ஸ் இருக்குதோ அது பூமிக்குள்ளே போய் அந்த பூமியிலேருந்து செடியும் செடி முளைச்சி அந்த செடி சூரிய ஒளியை வாங்கி அந்த செடியை யாராவது சாப்பிட்டு திருப்பி அந்த பூமி வந்து சுழற்சி வரணும். இப்படி தான் உயிரோடு இருக்க முடியும். இல்லைன்னா உயிரெல்லாம் ஒழிஞ்சு போயிடும். அப்படின்னா ஓரோனுக்கும் ஓரோ வேல்யூ இருக்குது, ஒரு விலை வச்சுருக்கோம். இதுக்கு நம்ம அதை மதிக்கிறோம் உயிரினங்களை. இது வேல்யூஸ் ஆஃப் biodiversity ன்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா, ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மரத்தை நீங்கள் எப்படியெல்லாம் மதிப்பீங்க? கடவுளே காடே வணக்கம் அப்படின்னு நீங்கள் மதிப்பீங்க. இது ரிலீஜியஸ் வேல்யூ. அந்த காட்டுலேருந்து ஒரு இலையை எடுத்து அந்த இலையை சதைச்சு நீங்கள் ஒரு மருந்து செஞ்சிட்டிங்கன்னா அது மெடிசினல் வேல்யூ. இப்போ அந்த மரத்தை வெட்டி நீங்கள் ஒரு டேபிள் சேர் இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா ஒரு ப்ராடக்ட் செய்கிறீங்க அப்படின்னா ப்ரொடக்டிவ் வேல்யூ. அதே மரத்தில் இருக்கிற காய் கனி இதை எடுத்து நீங்கள் சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, அதுக்கு பேர் கன்சம்டிவ் வேல்யூ. இப்படி நம்ம biodiversity க்கு பல விதமான வேல்யூஸ் கொடுக்கலாம். biodiversity யில் என்னெல்லாம் பார்த்தோம்? டெஃபினிஷன் பார்த்தோம், வெரைட்டி அண்ட் வேரியபிலிட்டி, டைப்ஸ் பார்த்தோம், genetic species and ecosystem biodiversity, அப்புறம் வேல்யூஸ் பார்த்தோம், medicinal, productive, ritual, religious, consumptive, இப்படி பார்த்தோம். இந்த பலவிதமான உயிரினங்களுக்கு என்னெல்லாம் ஆபத்துக்கள் வரலாம்? மனிதனால் ஆபத்து வரலாம், இயற்கையாலேயும் ஆபத்து வரலாம். அப்போ இதை த்ரெட்ஸ் டு biodiversity ன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மனுஷன் வந்து தன்னுடைய பொழுதுபோக்குக்காகவும் தன்னோட சுயநலத்துக்காகவும் இயற்கையோ இல்லை இயற்கை சம்மந்தப்பட்டமான விஷயத்தையோ அழிப்பதற்கு பெயர் போச்சிங். சந்தன கடத்தல், வேட்டை, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். தேவையில்லாததை எடுத்து அதை தவறாக பயன்படுத்தும் போது, இல்லைன்னா தவறான முறையில் எடுக்கும்போது, அந்த உயிரினத்தையே அழிக்கும்போது, வேணும்ன்ட்டு அழிக்கும்போது அதுக்கு பேர் போச்சிங்னு சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்தில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, illegal trading of wild life or wild life related products, இதுக்கு பேர் தான் போச்சிங். இது ஒரு த்ரெட்டு. ரெண்டாவது வந்து விவசாயம் பண்ணுறோம் காட்டில். காட்டில் விவசாயம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? காட்டோட ஒரு பகுதியை அழிச்சிடுறோம். அழிச்சிட்டு அந்த இடத்துல விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போகிறோம், செழிப்பான இடத்துக்கு போகிறோம் காட்டில். இப்படி போய் போய் என்ன ஆகும்? காடு பிஞ்சு பிஞ்சு போயிடும். காடு பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சுன்னா காட்டில் வந்து பல உயிரினங்களுக்கு வீடாக இருக்குது. ஹேபிட்டேட்னு சொல்லுவாங்க. அதோட வீடை வந்து ஹேபிட்டேட்னு சொல்லுவாங்க. அப்போது ஹேபிட்டேட் வந்து போயிடுது. இதை வந்து லாஸ் ஆஃப் ஹேபிட்டேட்னு சொல்லுவாங்க. மூணாவது ஆபத்து அது வந்து மனுஷனுக்கும் விலங்குக்கும் நடுவில் நடக்கிற சண்டை. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டை நம்ம ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்கோம். காடு யாரோட வீடு? வனவிலங்குகளோட வீடு. நம்மளுக்கும் அதுக்குள்ள உரிமை இருக்குது, இல்லைன்ட்டு நான் சொல்லலை. ஆனால் நம்ம வளர வளர நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கிறோம். வனவிலங்குகள் என்ன பண்ணும்? நம்ம இடத்துக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இயற்கை. இதுக்கு பேர் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டையை எப்படி தீர்க்கிறது? யார் தீர்த்து வைப்பா? அவங்க பாஷை நம்மளுக்கு புரியாது, நம்ம பாஷை அவங்களுக்கு புரியாது. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கு சண்டை. இதுக்கு பேர் தான் மேன் வைல்ட் லைஃப் கான்ஃப்ளிக்ட். புரியுதுங்களா? இது ரொம்ப கொடூரமான விஷயம். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான யானை ரயில்வே பாலத்தில் இறந்து கிடக்கும். ட்ரெயின் இடித்து இறந்து கிடக்கும். ஏன் இறந்து கிடக்குது? இப்போ அந்த யானை பாவம், ஏன்னா அது வந்து இயற்கையான என்விரான்மெண்ட்லேருந்து செயற்கையான என்விரான்மெண்ட்டுக்குள்ளே வந்துடுச்சு, அடி வாங்கி இறந்து போயிடுச்சு. யானை பாவம், சரிங்களா? இதே யானை காட்டில் இருந்து உள்ளே வந்து உங்கள் வயல் காட்டை நாசம் பண்ணுது, நாசம் பண்ணிட்டு போகுது. இப்போ யார் பாவம்? யானை பாவமா நீங்கள் பாவமா? புரியுதா? இந்த சண்டைக்கு பேர் தான் மேன் வைல்ட் லைஃப் கான்ஃப்ளிக்ட். இதை எப்படி சமாதானப்படுத்துறது, எப்படி தீர்க்கிறது, இது ஒரு பெரிய சர்ச்சையான விஷயம். த்ரெட்ஸ் டு biodiversity னா இதுதான்.